Vem cá, ೇ ನೀಂ ಎಲ್ಲಿ ಕೊಡ್ತಾವ ಬಂಗಾರು ಪದಾರ್ಥ ಕೊಡ್ತಾ ಎಲ್ಲ ರಜೆ ಕೊಡ್ತಾ ಚೋಡಕೆ ಪುಮ್ಲಿಸ್ಗೋರು ಮನಿ ಪದ್ಮೂರು ರೋಜೆ ಬೆಳಗ್ಗೆಯ್ಯೋ ಪಡಮೂರು ರಜೆ ಹಚ್ಚಿ ಅದ ನಾ ಎಲ್ಲಿ ಅಯ್ಯೋ ಬಂಗಾರ I mm -hmm. we yes. yes. తరువు నిత్యాలు మంచి ఉంది దానిక్క సాగు చేస్తున్నా మేము కొత్తగా నీ సాగు చేసు దాదా నేను ఇంకా నేను ఇంకా ప్రపంచంగా i mm -hmm.

Hey, hey, hey. ஆட வயிற்று சரிமா ரேகம்மா பி பாடிச்சது

கொடுப்படுத்தோ ரத்த கொடுப்ப கொடுத்தோ இது பேர் ரொம்ப தோன்ற விட்ட ஊட்டணி துண்டிப்பே ராக கொடுப்பாடோடு ரத்தம் தோஜை விட்டு அரியவனி ஆக விட்ட ஐந்து ரத்தம் அந்த

ഇവൈ നാല് എല്ലാം കൊടുക്കാത്ത ആഗോ ഇരുവൈ നാല് കൊടുക്കുന്ന പെട്ട പെരി కత్త తుప్పాలవనాముడు మూడుగా మారవాడు నువ్వు పద్దు మనలు పురుగు వేసుకోని పొడగలతో నువ్వు రాత్రి పగలైతుంది పగలు రాత్రి అవుతుందమ్మ నువ్వు కానీ நாரியல்ல படும் நிலையாக நான் பேர்ல போ ஆ காந்தியவடியாரோட பேர் ஏப்டே ஆ காந்தியவடியாரோட குடுக்கு கல்லனை ஏட்டாய் ஆ கந்திலல கருவாடி சத்து অবতার வெட்டி ஆ காந்தியரா ரக்னவனோட விட்டானான்கவே மோச்சருக்கு சுட்டப்பட்ட ரக்ன கிட்ட வரக்கணும் இங்க ஆ

கானானட்டோ யாரேதோ போடுங்க நான் தோரி ஆ ஆ ஞானகட்ட மூணு சுத்துறமேட்டாலකට ஒரு கட்ட கொடி செடவட்டி ஆ பை செல்ல கனிமிகார் வస్తா ஏ கனிமிகார் நத்தி பாமா ஞானானடுக்குலக்கு வீபிராகு பாமா ஏ ಹಾಗோ நீவு நாகன எல்லி கானானடு வந்து வீபன கொடிக்குலக்கு மண்ணு பிடலுக்கு மண்ணு நாக எல்லி ஏ చెప్పింది చెప్పినప్పుడు రెండు వేల వేడికి అక్కింది బాధానికి పుట్టకేడానికి